வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் நல்ல வெயில். காலையிலேயே டனலில் வச்ச பாக்கெட்டில் இருக்கிற கன்றுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறாங்க. இதில் வந்து முதல்ல பாக்கு நட்டிருந்தோம், அது நல்லா முளைக்குது. அதுக்கு நல்லா குளிர தண்ணி ஊற்றணும். அடுத்தது டுரியன் கன்று, அதுவும் நல்லா வளர்ந்துருக்குது. நிறைய தண்ணி ஊற்றி வைக்கணும். ஏன்னா வெயில் ரொம்ப சுட்டெரிக்குது, வாடிடும் செடியெல்லாம். இதெல்லாம் சின்ன கன்றுனால நம்ம தண்ணி நல்லா ஊற்றி பாதுகாப்பாக பார்க்கணும். இல்லைன்னா வாடி போயிடும், காஞ்சி போயிடும். அடுத்தது வந்து கத்திரிக்காய் கன்று இருக்குது, காந்தாரி மிளகாய், கான் கொச்சிக்கான்வாங்க, அந்த மிளகாவும் இருக்குது. இதெல்லாம் வந்து கிராம்பு மரம், சின்ன சின்ன கன்று. இந்த பாருங்கள் கத்திரிக்காய் கன்று எப்படி வளர்ந்துருக்குது. இதை சீக்கிரத்தில் மாற்றிடலாம். ரொம்ப அழகாக இருக்குது.
பூரி ரெடியாக இருக்குது இன்றைக்கி. கிழங்கு, மாம்பழம் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது. இது இது நம்ம தோட்டத்து இல்லை, இது நம்ம தோட்டத்து. இதெல்லாம் இந்த மாம்பழம் தான் டாமி ஜூசி, ஸ்ரீலங்கா பழம். இது நாங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
இந்த
நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஒரு பழம் அரை கிலோக்கு மேலே இருக்கும்.
ஒரு பழம் அரை கிலோ திக்காக இருக்கும். அந்த தோல் கொஞ்சம் லைட்டாக கசக்கும். தோலை சீவிட்டு கட் பண்ணி வைக்கணும்.
நாலு நாள் எங்கள் கூட பாஸ்டர் தங்கிட்டு ஊருக்கு கிளம்பிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் எங்கள் கூட இருந்தது. இந்த பப்பி நம்ம எடுக்கலான்னு பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா பாருங்கள்.
நல்ல வெயில் நேத்தெல்லாம், ஆனா இன்னைக்கு இருட்டிட்டு இருக்குது பாருங்க.
ஆமா, இருட்டிட்டு இருக்குது. ஆமா,
இந்த கல்லுக்கு வந்து தண்ணி படாதுல்ல பாவம், அதனால சுருங்கி கிடக்கு. இங்க வந்து தக்காளி இருக்குது, இந்த செரி டொமேட்டோ இருக்குது, குத்து பசலி கொஞ்சம் வளருது.
செரி டொமேட்டோ அதான் அதான் வளருது இல்லை.
அதுவாக அதை விழுந்து வளரும் பாவம். ஆனா அந்த இவங்கெல்லாம் கல்லுல விழுந்த விதைகள், பாறையில் விழுந்த விதைகள்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் அடிப்பேன், இன்னும் முன்னாடி போய். ம்,
இது வந்து கங்குன் நல்லா வளருது. தண்ணி அடிச்சா கீரையா சாஞ்சிரும் உடனே.
அது வெயிட்டு தாங்காத மாதிரி.
இவ்வளோ இலசா இருக்கு பிஞ்சு கீரை.
கீரைக்கெலாம் டெய்லி காலையில் சாயந்தரம் தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா அப்படியே வாடி போயிடும். கங்குன் கீரை பாருங்கள், நல்லா வளர்ந்து வருது. இதுக்கு வந்து தண்ணி தான் அதிகம் தேவைப்படும் கங்குன் கீரைக்கு, அப்போ தான் நல்லா வளரும்.
மல்லி செடி பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் வீட்டு மல்லி செடி. இது வந்து மதுரையிலேருந்தோ எங்கேருந்தோ கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. நல்லா குண்டு மல்லி. இப்போ கவ்வாத்து பண்ணி விட்டோம். ரொம்ப நாளாக பூக்கலை, வெட்டி விட்டு துளுத்து வந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா பூ இங்கே பாருங்க, நல்லா அழகான பூ, நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா ஃபுல்லாக பூக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, பூ பறித்து கொடுத்தா கட்டி கொடுப்பாங்க. நான் வச்சுப்போம். இங்கே மல்லிப்பூவெல்லாம் விற்க மாட்டாங்க கடையில். அடுத்த பூ எங்கே ஒன்று பார்த்தேனே, பெரிய மல்லி.
எங்கே இருக்கு?
இங்கெல்லாம் வந்து மல்லிப்பூவெல்லாம் பூக்காரங்க விற்க மாட்டாங்க. அந்த சாமிக்கு மட்டும்தான் மல்லி. ரொம்ப பயங்கர விலை இங்கெல்லாம். நம்ம வீட்டிலே வச்சாதான். நல்ல வாசனை சூப்பரா இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல வாசனை. பா குண்டு மல்லி. இது வேணா கட்ட முடியாது, இப்பயே நான் தலையில வச்சுக்கிறேன். இங்க பாருங்க, தலையில வச்சுக்கிறேன். தலையில் வைத்து கொண்டு சும்மா இப்படி வாசனைக்கு வச்சுக்க வேண்டியதான், அவ்வளவுதான். கீரையை பாருங்க, எவ்வளவு அழகா கலகலன்னு வளர்ந்துருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நீ தேய்ச்சே கொண்டு போல இருக்கு அது.
இப்படி பார்த்தா ரொம்ப ஆசையா இருக்கும். இந்த இது ஃபுல் பாத்தியும் நமக்கு கீரை இருக்குது. நடுவில் கொத்தமல்லி இருக்குது. நான் இன்னைக்கு வந்து பிரான்ஸ் செய்ய போறேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். பாருங்களேன் எப்படி நம்ம நிலைமைய ஒரு ஒரு இதுவா தேடி எடுக்க வேண்டியதா இருக்குது. இது வந்து நாட்டு கொத்தமல்லி போல,
இல்லை இல்லை முளைக்கலம்மா, இது ஃபுல்லாக முளைக்கல.
ரொம்ப குட்டி.
இது ரொம்ப முளைக்கல. நீ பாட்டு சீக்கிரம் எடுத்து நாட்டு கொத்தமல்லின்ட்டு நீ இதை.
இல்ல இதுக்கு மேல வளர விட்டா அது வந்து இதுவாயிடும்.
அது இது பத்தா இது இந்த இங்கெல்லாம் இருக்கு பாருங்க, இங்கெல்லாம் இருக்கு.
கொஞ்சமா எடுத்துக்கிறேன். இதான் இங்க இருக்குது. இன்னைக்கு வேணும்
தொக்குக்கு போடுறதுக்கா?
சமையலுக்கு வேணும்.
ப்ரான்ஸ் தொக்குக்கு போடுறதுக்கு.
இன்னைக்கு தொக்கு, பிரான்ஸ் தொக்கு வேணும்.
ம்
வேற எங்க இருக்குது?
இந்த இந்த இடத்துல இருக்கு. போதும்ல அது?
இதோ இங்க இருக்குது.
போதும் தானே அது? ஒரு சமையலுக்கு தானே? சாம்பாருக்கும் போடணுமா?
சாம்பாருக்கும் கொஞ்சம் கேட்பாங்க.
கீரை சேர்த்து வச்சுட்டேன்.
நடுவுல கீரையும் ஒண்ணு வந்து விட்டது. பிரான்ஸுக்கு ரொம்ப ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
கத்தி எடுக்காம வந்துட்டேன்.
அப்படியே பிச்சு பிச்சு.
ஊ டைட்டா இருக்குது.
அம்மா முனியில உள்ள இலைய பீங்கம்மா, அப்ப அழகா பிச்சு வரும்.
ம்
கீழே உள்ள முத்துனதுனால கஷ்டமா இருக்கும்.
இந்தா தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லியும் இது ஒண்ணு போதும்.
ம் போதுமா ஒன்று? கருவேப்பிலை தான் இல்லை.
அம்மாவும் கேட்பாங்களோ தெரியலையே ரொம்ப சாம்பாருக்கு.
இது ஒண்ணு சாம்பாருக்கு போட மாட்டாங்க.
ம் புதினா வாசனைலாம் வருது.
வழக்கம் போல் நம்ம வீட்டு தோட்டத்தில் பப்பாளி பழம் நல்லா பழுத்த பழம் இருக்குது. இதில் வந்து நிறைய செங்காயம் இருக்குது. எல்லாத்தையும் பறித்து வச்சுக்கிட்டோன்னா டெய்லி சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். எப்போவுமே ஒரு தம்பி வந்து நமக்கு பழத்தை பறித்து கொடுப்பாரு. இது பார்த்திங்கன்னா அம்பர்லா காய், பக்கத்துலேயே அந்த மரம் இருக்குது, நிறைய காய் இருக்குது. இவன் மரத்தில் ஏறிட்டார். இந்த மரம் ஹைட்டாக இருக்கிறதுனால மரத்தில் ஏறி தான் பறிக்கணும். ரெண்டு பழம் பார்த்திங்கன்னா நல்லாவே பழுத்துருச்சு, மஞ்சள் கலரில், ஒரு ஆரஞ்சு மஞ்சள் கலரில் இருக்குது அந்த பழம். அதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு லைம் பிழிஞ்சி ஸ்பூன் வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் நம்மளால் சாப்பிட முடியும். ஏன்னா ரொம்ப பழம்னால. மற்ற பழம்லாம் பழுக்க பழுக்க டெய்லி ஒரு பழம் நம்ம சாப்பிட்டு முடிக்கலாம். இந்த பழம் டெய்லி சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு, நல்லா சத்து, ரத்தம் நல்லா ஊறும் உடம்புல. பப்பாளி பழம் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போகிறோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் தான் அந்த பப்பாளி பழம் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பட்டிக்கிட்டே அவ்வளோ மரம் வச்சுருக்குறோம்.
நல்லா பழுத்த பப்பாளி.
பழுத்த பப்பாளி இருக்கு.
சும்மா இந்த பால் இப்படி தேய்ச்சி அப்படின்னா வாய் வெந்துடும்.
ம் அதே ஒன் டூ த்ரீ ஃபோர்.
சும்மா சுத்துறது.
உங்களுக்கு எப்படி பால் வருது பாருங்கள.
இது வாயில போனா வெந்துரும் வாய். ஓகே,
ம்
கழுவிட்டு வந்துடுறேன்.
இது ஆப்பா படுமா?
போட்டு எடுத்துட்டு வாங்க.
ம்
அப்படியே பிடிச்சிக்க.
இதை வந்து தோல்லாம் சீவ முடியாது.
மிளகு இருக்கு, மிளகு இருக்கு பத்தியா?
மிளகு.
மிளகு நல்லா பழம் ஜூஸ் கூட போடலாம் இல்லை.
ஆமாம், ஜூஸும் போடலாம்.
ஆனால் கரண்ட் இல்லை இன்னைக்கு, அதனால இந்த விதையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே ஸ்பூனை வச்சு லைம் பிழிஞ்சு சாப்பிடுவோம்.
ம் லைம் புழிஞ்சு சாப்பிடணும்.
ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ஒரு இனிப்பான பழம் இது.
என் மேல.
காய் போராட்டம். பழம் பழம் வந்து வெட்டி முடிச்சாச்சு, காய வச்சு போராடிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு இதுதான் பிடிக்கும்.
அரப்பழம்.
இது பாஸ்டருக்கு.
இனிமே பப்பாளி பழத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஏற்கனவே டெய்லி நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து பழம் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்றோம். இதில் விதை போட்டு முளைச்சது வளர்ந்தது ஆட்டுப்பட்டி பக்கத்துலலாம் அப்படி வளர்ந்து வந்திருக்குது. நல்லா பெரிய பெரிய காய் வந்திருக்குது இப்போவே. அதெல்லாம் பழுத்துச்சுன்னா ஒரு பழத்தை நம்ம ஒரு ஃபேமிலியே சாப்பிடலாம், அவ்வளோ பெரிய பழம் வரும் அதில். இது பாருங்கள், செங்காய் இப்படி வெட்டி சாப்பிட்றது தான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும். நல்லா கடித்து கடக் கடக்குன்னு சாப்பிட்றது அது உண்மையாகவே நல்லாயிருக்கும். நானும் அப்படி சாப்பிட்ருக்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டு நாளாக வெயில் அடிக்கிறதுனால வாத்துக்கெலாம் செம்ம ஆட்டம். தண்ணியை விட்டு வெளியே வர மனசே இல்லை அதுங்களுக்கு.
கீரை பார்த்தீங்களா, நம்ம பெரிய தோட்டத்துல இருந்து வந்துச்சு. நம்ம வீட்டு தோட்டம்ல, காரமணி தோட்டத்துல.
காராமணி தோட்டம்.
இங்க பாருங்க, எவ்வளோ கீரை நடுவுல அப்படியே வளர்ந்துருக்கும். இது அரைக்கீரையா?
அரைக்கீரை.
அரைக்கீரை. நேத்தானே சொன்னேன் நிறைய கீரை இருக்கு நம்ம தோட்டம். இது அரைக்கீரை பாத்துக்கோங்க. டெய்லி ஒரு கீரை நோட் பண்ணிக்கோங்க.
நேத்து பொன்னாங்கண்ணி.
நேத்து நம்ம என்ன செஞ்சோம், பொன்னாங்கண்ணி. அது நம்ம கடையில இருந்து வாங்கினது.
கடையில் வாங்கினது அது.
இது வந்து நம்ம தோட்டத்து.
பொன்னாங்கண்ணி வந்து நான் இங்க போடலாம் தான்மா நினைச்சேன்.
ம் ம்
இங்க இந்த நாய் எல்லாம் ரோட்ல போற நாய் எல்லாம் அங்க.
ஆமா,
அம்மா, கீரைக்கு அந்த எல்லா கீரைக்கும் அந்த பிரச்சனை இருக்குல்ல?
ஆனா
இல்ல நம்ம வீட்டு தோட்டம் பாதுகாப்பா இருக்கு.
இல்லம்மா, அவங்க என்ன சொல்றாங்க, நாய் போற போற நாய்னா அசிங்கம் பண்ணு, நாய் அசிங்கம் பண்ணுன்னு
நாய் போறது நாய் அசிங்கம்.
ம் ம்
சொல்றாங்கல்ல,
ம் ஆமா ஆமா.
ம்
அது மற்ற கீரைகளும் அதே தானே பண்ணும் நாய்.
இது வந்து படர்ந்து இருக்குதுப்பா. இது மேல இப்படி நெட்டிட்டு நிக்குது. அது அப்படியே படர்ந்து இருக்கு, அதுக்கு மேல கீரை.
எனக்கு எதுவும் வித்தியாசம் தெரியல.
ஆனாலும் காலத்துக்கு கட்சி உட்காந்துக்கிறேன்.
ஆ, அதான் அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிடையாது.
ஆ அதான் சொல்றேன்.
அது
நான் அதை பார்த்துட்டு தான் அதை பொன்னாங்கண்ணி நான் என்கரேஜ் பண்ணல.
ம் ஆனா பாருங்க, இது கூட கொஞ்சம் முன்னாடி எடுத்திருக்கலாம். பூ வந்துச்சு,
ஆமா, பூ
கொஞ்சம் புத்திச்சு இல்லை, கொஞ்சம் புத்திச்சு இது.
கொஞ்சம் பூ வந்திருக்குது.
கொஞ்சம் பூத்துச்சு. ஆனா பரவாயில்ல, நம்ம கடையில இதோட மோசமாலாம் வாங்கியிருக்கேன் நான்.
ம்
விலையும் கூட.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கரண்ட் இல்லை,
ம், அதனால தான் வெளியே உட்காந்துருக்கோமா.
அதான் வெளியே உட்காந்துருக்குறோம். அஞ்சு மணின்னு சொல்லுவாங்க, அஞ்சரை ஆறு மணி ஆயிடும்.
அஞ்சு மணி ஆறு கூட ஆயிடும்.
என்னன்னா மரம்லாம் இருக்கும் அந்த.
இன்னைக்கு போய் பாரு, கெஸ்ட் இருக்க டைம் வந்து கரண்ட் போயிடுச்சு பாரு.
ஆமா,
ஆமா, மெயின்டெனன்ஸ்னா பெரிய பெரிய மரங்கள்லாம் இது பண்ணி விடுவாங்க.
அந்த அந்த வயர் வந்து எங்கேயும் மரங்களூடா போச்சுன்னா அந்த
ம்
இல்லை இல்லை, மலை பிரதேசம் நம்ம சொல்லுவோம்.
மரத்தெல்லாம் கட் பண்ணுவாங்க.
அன்னைக்கு முந்தானத்து பேசினேன் நினைக்கல, மலை பிரதேசத்தில் இருக்கிற பிரச்சனை பற்றி.
ஆமா. ம்
இதுவும் அவங்க அது அந்த பிரச்சனையை வராமல் இருக்குது. இது ஒரு மெத்தட்.
ம்
அதாவது இந்த மரம் பக்கத்தில் இருக்க மரங்களை தான் வெட்டுவாங்க அவங்க.
ம்
இந்த பிரான்ச்சஸ் வச்சு லைன் பக்கத்தில் போச்சுன்னா அதை வெட்டுறது, அந்த வேலை தான் செய்வாங்க இன்னைக்கு.
இதுலயும் சில பூச்செல்லாம் இருக்குது, பார்த்து தான் எடுக்கணும்.
ஆமா, அது அந்த வெள்ளை வெள்ளை முட்டை மாதிரி இருக்கும்.
காட்டு, பூச்சியை காட்டு.
இந்த இருங்க, காட்டுறேன். இந்த இலையிலேயே இருக்கு, அது தெரியும் அந்த வெள்ளை டாட்.
ம். அது உப்பு வச்சு கழுவணும்ல அதை.
இது போகாது, இருந்தாலும் நம்ம வந்து போட்டு கழுவிட வேண்டியதுதான்.
இல்ல உப்பு வச்சு இல்ல, போடவே மாட்டோம். இது போடவே போடவே மாட்டோம்.
இந்தா
இந்த
ம். அப்போ எல்லா இலையும் செக் பண்ணணும்.
ஆமா, அது நம்ம போடக்கூடாது.
ஆமா, செக் பண்ணி தான் போடுவோம். இதை
ஆனால் அது மு- அது முட்டையை சேர்த்தா ப்ரோட்டீன் இருக்காது நமக்கு.
சரி,
இதோட முட்டையை கூட சாப்பிடணுமா?
ஆமாம்,
இருக்கிற முட்டையை சாப்பிட்டா போதும். அது
இருக்க செடி கூட எந்த கொடி சாப்பிட்ற செடியெல்லாம் சாப்பிட்டு தானே இருக்கும். நம்ம இருக்க முட்டையை சாப்பிட வேண்டியது தான்.
ம்
இந்த இதுலேயும் இந்த வெள்ளை வெள்ளையா இருக்குதா?
அதை எடுத்து எடுத்துருவோம். இந்த இதை எடுத்துருவோம்.
இந்த இந்த ம்
பார்த்தா எடுத்துருவோம். போடும்போது போட்டுட்டு பார்த்தா எடுத்துருவோம்.
ம் நியூஸை பார்த்தீங்களா?
அதெல்லாம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடியா மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு
ஆமா, திரு திருப்புவனமோ என்னமோ ஒரு இடம், அந்த ஊரு.
செத்துச்சு,
ம்
ஆமாப்பா, பாவமான ஒரு காரியம்.
சூசைட் பண்ணிச்சு.
திருப்புவனம் அது போலீஸ் கூட பார்த்த ராஜுன்ற ஒரு பையன், அதுதான் திருப்புவனம்.
ஆஹா,
இது திருப்பு
என்னன்னா வரதட்சணை கொடுமை போல.
வரதட்சணை கொடுமை.
இந்த காலத்துலயும் பண்றாங்க பாத்தீங்களா?
அதுவும் முந்நூறு சவரன் நகை போட்டு எழுபது லட்சத்துக்கு கார் வாங்கி கொடுத்து அந்த பொண்ணுக்கு
ம் ம்
எழுபத்தெட்டு நாள் தான் கல்யாணம் ஆயிருக்கு. எவ்வளவு பரிதாபமான ஒரு நிலைமை அந்த பொண்ணுக்கு. பாவம் அந்த அம்மா அப்பா இந்த பொண்ணை போய் சொல்லி இருக்குது சாரா, அவங்க அம்மா கிட்ட, எனக்கு இருக்க முடியாது, இங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. பாவம்
அந்த பொண்ணுங்க பாவம் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுது.
அந்த பொண்ணு பாவம் கடைசியில ஒண்ணும் முடியாம தானே அப்படி செஞ்சிருச்சு.
என்ன பண்ணுச்சு?
காருக்குள்ள காருக்குள்ள உட்காந்து தென்னை தென்னை மரத்துக்கு அடிக்கிற மருந்து அதை குடிச்சிட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்கு.
தென்னை மரத்துக்கு அடிக்கிற மருந்தான் அதை குடிச்சிருக்குது.
அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு போயிருக்கு.
ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டுச்சு அழுது.
ஆடியோ மெசேஜ் போட்டு அழுது அழுது
இப்போ அது எல்லாம் இது சோசியல் மீடியா ஃபுல்லா வந்துட்டு இருக்குது அந்த மெசேஜ்.
ம்.
இந்த
ரொம்ப
இப்போ அந்த வீட்டுக்காரங்க பிடிச்சிட்டாங்களா?
காலத்துல எல்லாம் மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ம் ம் காசு கொடுக்கணுமா?
அவன் அவன் பிசினஸ் செய்யணுமா, இவங்க காசு கொடுக்கணுமா?
அது என்னது அது?
ஏ அப்ப அவன் என்னத்துக்கு?
அவன் கேட்டா சொல்ல உங்க பொண்ணு தானே நல்லா வாழ போகுது அப்படின்னுவாங்க.
ஆமா, வாழ போகுது.
அது தப்பு.
அப்ப உங்க வீட்டுல நீ ஆம்பளை இல்லையா?
ஆ, அது அதான்.
ஆமா, நீ உன் நீ நல்லா பாத்துப்பேன்னு தானே கல்யாணம் பண்ணி
நீ கல்யாணம் நீ
இல்ல இல்ல, இப்ப
செலவு பண்ண.
கல்யாணம்
அந்த அந்த நீயா நானா ப்ரோக்ராம் கூட ஒன்று வந்துச்சுது. அதுல கூட இது மாதிரி இது ஒன்று வந்துச்சுது. அப்ப கேட்டாங்க, என்ன வாங்குறது தப்பு இல்ல, பொண்ணு அங்கதானே போய் வாழ போகுது அப்படின்னு ஜஸ்டிஃபை, அம்மா அப்பாவே ஜஸ்டிஃபை பண்றாங்க.
இல்ல அப்படி பண்றாங்க சில பேர், தப்பு அது.
ஆ,
அப்ப வந்து அந்த பணத்தை வச்சுட்டு பொண்ணு வீட்லயே சந்தோஷமா இருக்கலாமே.
இல்ல ஒரு ஆம்பளை
ஆமா.
அம்மா அப்பா காசு கொடுத்து மாப்பிள்ளைக்கு இது பண்ணணும்னா மாப்பிள்ளையோட ரோல் என்ன?
ம்
அவன் ஆம்பளை இல்லையா?
ம்
சம்பாதிக்கிறது இல்லையா அவன்? அதுக்கு வந்து மாமனார் காசு கொடு நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அது அர்த்தமா இருக்கு? ஒரு அர்த்தமே இல்லை.
அது தனியாவே இருந்துடலாம்.
ஆ, இவங்களா
ஏன் வீட்டுல இருந்து எடுத்துட்டு அந்த காசை வச்சுட்டு நீ சந்தோஷமா இருக்க?
ஆனா இன்னொன்னு சாரா, எனக்கு அதுல ஒரு கொஸ்டின் வருது. இந்த அம்மா அப்பா ஏன் அந்த பையன் என்ன வேலை செய்யறான் ஏது செய்யறான்னு பார்க்காமயே கல்யாணம் கட்டி கொடுத்தாங்க இவ்வளோ செலவு பண்ணி?
அதுதான்
எனக்கு அது ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு.
அந்த பொண்ணு நல்ல அந்த பொண்ணு நல்ல வசதியான, எழுபது லட்சத்துக்கு கார்ல வாங்கி வசதியான குடும்பம் அது.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே விஷயங்கள்லாம் வெளியே வருது. ஆமா ஆமா, பின்ன அப்போ வசதியானவங்க தான் கொடுக்க முடியும்.
வசதியான பொண்ணு ம் இல்லாட்டினா அப்படி செ- அதுவும் கல்யாணத்துக்கு வேற தனியா ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க காசு. இது இல்லாம
இதெல்லாம் வந்தா குடும்பம், அதாவது உண்மையை இன்வெஸ்டிகேட் பண்ணி இதுதான் மெயின் ரீசன்னா தான் அவங்கெல்லாம் நிக்க வச்சு அடிக்கணும். அவங்கெல்லாம் ஊர் சந்திக்குள்ள வச்சு அடிக்கணும் அவங்கெல்லாம்.
இல்ல அந்த பொண்ணு சொல்லிச்சு, என் மேல ஒரு தப்பும் இல்லை, என்ன தப்புன்னு சொல்லுவீங்க, நான் அதனாலதான் இப்படி பண்றேன், உங்களுக்கும் நான் வந்து பாரமா இருக்க விரும்பல
ம்
அம்மா அப்பாக்கு
ஆ.
அம்மா அப்பாக்கு, அதனால நான் இன்னொரு கல்யாணம்
அந்த மெசேஜ் பாத்தியா நீ?
இப்போ வருது, மீடியால வருது.
பண்ணி. ஆமா பார்த்தேன், எல்லாரும் பார்த்திருப்பாங்க.
ம்
அப்போ சொல்லுது, நான் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவும் எனக்கு இஷ்டம் இல்ல, என்னுடைய இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தான்,
ஆ.
வாழ்க்கப்பட்டு
ம்
அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணது எனக்கு இஷ்டம் இல்ல அப்படி சொல்லுது. அழுதுட்டே பேசுது பாவம்.
இல்ல, ஆனா எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இந்த சோஷியல் மீடியா இருக்க காலத்துல, இவ்வளவு அவேர்னஸ் இருக்க காலத்துல, இப்படி ஓப்பனா பகிரங்கமா வ- வரதட்சணை எல்லாம் கேக்குறாங்களே, அவங்க திங்கிங்லாம் எப்படி இருக்கும்ல அவங்களுக்கு?
ம் ஆமா.
அவங்க நினைச்சிருப்பாங்க இது இவ்வளவு தூரத்துக்கு இந்த பெ- பெருசா ஆயிருக்காதுன்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப நமக்கு இந்த பொண்ணு சாகட்டும் நமக்கு இவங்க இவ்வளவு வரதட்சணை வாங்குறதெல்லாம் நமக்கு தெரியாது. அவ்வளவுதான் நடந்திருக்கும். நல்லா வாங்கி தின்னுட்டு ம்
இல்ல, அதுவும் கவர்மெண்ட்ல ரூல் இருக்கு, அது பேன் பண்ணி வாங்கக்கூடாது
ம்
ம்
அப்படின்ட்டு.
அது சில அம்மா அப்பாவே குடுக்குறாங்க, விருப்பப்பட்டு குடுக்கறது தப்பு இல்ல.
அது வேறம்மா, அது எங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு கொடுக்கறது வேற, அது பொண்ணுக்கு சந்தோஷமா கொடுக்கறது வேற.
வீடு நல்லா இருக்கணும்ட்டு குடுக்கறது வேற. வேற
கேட்க கேட்க கூடாது, இது குடுங்க அது குடுங்கன்னு
ஆ.
டிமாண்ட் பண்ணக்கூடாது.
கேட்க கூடாது.
கு- தானா அம்மா அப்பா குடுக்கறத வாங்கிக்கிட்டா பரவாயில்ல, அது த- தப்பு இல்ல.
போனாதான் அந்த இந்த மாதிரி பிரச்சனை.
பொண்ணுங்க ஆனா நிறைய இப்ப மாறிடுச்சுங்கம்மா. இப்ப தைரியமா பேசுதுங்க.
இதனாலதான் கல்யாணம் பண்ண பயப்படுறாங்க.
இல்ல
இல்ல, பொண்ணுங்களும் பாரு இப்ப கொஞ்சம் தைரியமா பேச.
ஆ,
ஆனா அன்னைக்கு அது அது- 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 நீ நடக்கல, நான் என்ன நீயா நானா பத்தி பேசு.
இல்ல பொண்ணுங்க தைரியமா தான் பேசணும்.
அன்னைக்கு ஒரு பொண்ணு சொல்லுது, அது உங்க காலம் மாதிரி இப்ப எங்க காலம் வந்துச்சு, நாங்க டிமாண்ட் பண்ணுவோம், அது உங்களுக்கு இருக்குதான்னு கேக்குது அது.
ம். ஆமா, பழிக்கு பழி அது.
ஆ, படிக்கு ஆமா நீங்க ஆ, ஆ, ஆ.
ஆ ஆ சொல்லுது அது. அந்த காலத்துல இருந்து ஆண் ஆதிக்கமா இருந்துச்சு, இப்ப நாங்க எங்களுக்கு இது இருந்தா தான் உங்களை கல்யாணம் பண்ணுவோம், வீடு இருந்துச்சுன்னா தான் பண்ணுவோம், இஎம்ஐ இருக்கக்கூடாது.
நீ
ஏன்னா பொண்ணுங்க வந்து இப்போ ஈக்குவலா
வீடு இருக்கணும்,
ம்,
சம்பாதிக்கிறாங்க, அதுக்கு
வாகனம்
ஆ,
மேலயும்
இருக்கணும்,
ம், ம்.
சம்பாதிக்கிறாங்க.
வீடு இருக்கணும், வாகனம் இருக்கணும், இதெல்லாம் டிமாண்ட்ஸ் பொண்ணுங்க.
ஆமா, இல்ல அமெரிக்கா மாப்பிள்ளையா இருக்கணும்.
ம்
பொண்ணுங்க இப்ப நல்லா சம்பாதிக்கிறாங்கல்ல, அதனால அவங்க சொல்லுவாங்க.
ஆணுக்கு நிகரா சம்பாதிக்கிறாங்க. அந்த காலம் முடிஞ்சிச்சு. ஆண் தான் இந்த கேள்வி கேட்டுட்டு இருந்தான்.
ஆனா நிகர் இல்ல, ஆணோட ஜாஸ்தியாவும் சம்பாதிக்கிறாங்க.
இல்ல ஆண் தான் முந்தி இந்த கா- இந்த மாதிரியான கேள்வி கேட்டாங்க.
ஆமா.
ஆனா அதுக்கு கோபிநாத் ஒரு கேள்வி கேட்டார் பத்தி அந்த ப்ரோக்ராம்லயே ஒரு பொம்பளை சொல்லுது, ரைட், அப்ப அந்த அப்படி ஒத்துக்கிறேன், நீங்க எல்லாம் சொல்லி எடுக்கிறீங்க, அப்ப நீங்க வந்து பெண்ணோட ரோல் எல்லாம் நீங்க ப்ளே பண்ணுவீங்களா?
ம் ம்
நீங்க இல்ல, நான் இன்னொருத்தர் சொன்னான், நீங்க என்ன வந்து கூட்டு போங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் இருக்கேன் வீட்டுல, நீங்க தான் போய் சமைங்க, நான் வீட்டு வேலையெல்லாம் நான் செய்யறேன், எல்லா இதுவும், ஆனா வெளி வேலை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னா.
என்னன்னு. ம் ம்
அது எப்படி பார்க்க முடியும் அப்படின்னாங்க.
அது வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களுக்கு.
ஆ. இல்ல இல்ல, அதாவது அது சொல்லிச்சு நான் வேலைக்கு போறேன்.
இது
அப்ப அவன் சொன்னான், சார் நீ வேலைக்கு போறல, கரண்ட் பில்லு கட்டுறது, கடைக்கு போறது, அந்த சாமான், இந்த வேலை எல்லாம் வெளி, நான் பொம்பளை மாதிரி வீட்டுல இருக்கேன் அப்படின்றான் அவன்.
அதுதான், அது வந்து படிக்காம வீட்டுல இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு சொல்றான்.
ஆ.
இப்போ படிக்கிற பொண்ணுங்க எல்லாமே கட்டும்,
ஆமா,
ம்.
அதுங்களுக்கு கட்ட தெரியாது, ஆன்லைன்ல கட்டி விட்டுருவாங்க எல்லாம்.
அது ஆன்லைன்ல கட்டிட்டு போவோம். ம் ம் அதெல்லாம் தேவையே இல்லை இப்போ அவங்களுக்கு.
இப்பெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல அந்த பொண்ணு முடியாது சொல்லிச்சா, அது எப்படி நாங்க செய்வோம் அப்படின்னு.
முடியாதுன்னு சொல் முடியாதுன்னு அது சொல்லிச்சு. ஆனா தாராளமா சொல்லியிருக்கேன் இந்த வார்த்தை, ஆன்லைன்ல கட்டிட்டு போறோம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்.
ம். சம்பாரிச்சா கட்டிடுவாங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க கட்ட முடியாது.
ம் வீட்டுல இருக்கதான் கஷ்டம்.
இந்த மாதிரி கொடுமைகள் இன்னும் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி தடுக்கிறதுன்னு தெரியல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாரும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, பெற்றோரோட கருத்து.
பெற்றோரோட கருத்து.
அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு மருமகளா போய் இருந்தீங்கனாலும் நீங்க உங்களோட கருத்தையும் சொல்லலாம்.
இல்ல அது இன்னொன்னு டிஸ்கஸ் பண்ண, இப்ப அந்த ஆண் பெண் பெண் ரோல் ரிவர்ஸ் ஆகுது பாத்தீங்களா, பெண்கள் இப்ப டிமாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
அதை பத்தி என்ன நினைக்கிறாங்க, அதையும் அதையும் கேட்கணும், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்ட்டு.
ம்
ஆமா, அது நல்ல ஒரு இதுதான். ஆனா காலம் மாறிட்டே வர்றபடியால சில காரியங்களை நாம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆணுக்கு நிகராக பெண் சம்மா சம்பாதிக்கிற துவங்கியாச்சு. இன்னும் கேட்க போனா ப படிப்புல இருந்து எல்லாமே கூட பெண்கள் நிறைய நிறைய இடத்துல.
ம்.
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. God bless you all. Bye.